சென்னை ராயபுரம் ரயில் நிலையத்தில் S R M U track machine பிரிவினர் சார்பில் யூனிட் அளவிலான கூட்டத்தில் ஒப்புக்கொண்டதை நிறைவேற்ற தவறிய TM நிர்வாகத்தை கண்டித்தும் மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்று CRC பதவி உயர்வில் பதவி உயர்வு விகிதாச்சாரம் இன்று வரை சரியான முறையில் பின்பற்றப்படாமல் காலம் தாழ்த்துவதன் நோக்கம் என்ன, உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளையும் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வடமாநில தொழிலாளர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய துணை பொதுச் செயலாளர் ஈஸ்வரலால், சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் ஆயிரத்து ஐநூறு டிராக் மெஷின் பணியாளர்களை கொண்டுள்ளது. ரயில்வே பொறுத்தவரை ஐந்தாயிரத்து எண்பத்தோரு கிலோமீட்டர் இருப்பு பாதை பல்வேறு கோட்டங்களை சுற்றி வருகிறது. பராமரிப்பு பணி காரணமாகத்தான் ரயில்கள் பாதுகாப்பாக குறித்த நேரத்தில் இயங்கி வருகிறது. முக்கிய பணியில் ஈடுபட்டு வரும் இந்த சகோதரர்களின் ஜீவாதார பிரச்சினைகளை தெற்கு ரயில்வே நிர்வாகம் கண்டும் காணாமல் உள்ளது. ஒப்புக்கொள்ளப்பட்ட பிரச்சினைகளை கூட அவர்கள் செய்வதாக இல்லை. முன்னூறு புதிய ஜூனியர் இன்ஜினியர் பதவிகளை நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பின் தான் உருவாக்கப்பட்டது. சதவிகித அடிப்படையில் ப்ரமோஷன் அறிவித்தார்கள். அறுபத்தேழு சதவீதம் எஸ்எஸ்இகள் இருக்க வேண்டும், முப்பத்து மூன்று சதவீதம் ஜேஇ இருக்க வேண்டும். ஆனால் அப்படியே தலைகீழாக உள்ளது. ஐந்து முதல் ஏழு பேர் இரவு பகலாக பணி செய்து அந்த மெஷின் நிற்கும் இடத்தில் ஓய்வறையில் ஓய்வு பெற வேண்டும். ஆனால் தங்கும் ஓய்வறைகள் எங்கும் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. தேவைப்படும் அளவுக்கு கொடுக்கப்படுவதும் இல்லை. அந்த ஓய்வறைகள் பராமரிக்கப்படாமல் புதர்களுடன் பாம்பு, தேள் இருக்கின்றன. அதிகாரிகள் தங்குமிடம் ஒவ்வொரு முறையும் புதுப்பிக்கப்படுகிறது. ஆனால் ஊழியர்கள் தங்குமிடங்கள் கேவலமாக பராமரிக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் இவர்களின் பணி நேரம் எட்டு மணி நேரம்தான் செய்ய வேண்டும். ஆனால் மெஷின் பராமரிப்பு பணி எட்டு மணி நேரத்திற்குள் இருக்காது. இருபத்தோரு நாட்கள் வேலை நாட்கள், மற்ற நாட்கள் விடுமுறை என்று ரயில்வே போர்டு கொடுத்திருக்கிறது. இந்த நடைமுறையை அனைத்து ரயில்வேயும் நடைமுறைப்படுத்தியும் கூட தெற்கு ரயில்வே இன்னும் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. ஏனென்றால் தேவையான பணியாட்கள் இல்லை. நூற்று முப்பது என்ற அளவில் மிஷின்கள் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. காலி பணியிடங்கள் எண்ணிக்கையும் உயர்ந்திருக்கிறது. இதனால் இந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த நடைமுறையை முதலில் மதுரை டிவிஷனில் நடைமுறைப்படுத்தி பின்பு அனைத்து இடங்களிலும் செய்வதாக சொல்லிவிட்டு பிறகு மதுரை டிவிஷனிலும் கைவிட்டு விட்டார்கள். ஆயிரத்து ஐநூறு பேருக்கு பணியாற்றும் இடத்தில் ஆயிரத்து நூறு பேர் வரை வடமாநில சகோதரர்கள்தான் இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணமெல்லாம் எப்போது இடமாறுதல் கிடைத்து அவர்கள் குடும்பத்தினரிடம் சேர்வோம் என்ற எண்ணம்தான் இருக்கிறது. குறைந்தது ஐந்தாண்டுகள் பணியாற்றிய பிறகுதான் பணி மாறுதல் இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்கள் பழிவாங்குவது போல் இடமாற்றம் செய்யப்படாமல் இருக்கிறார்கள். விருப்ப பணிமாற்றம் என்று மற்ற மாநிலத்தில் இருந்து ஒருவரும் இங்கிருந்து ஒருவரும் மாறலாம். ஆனால் அதையும் சரியாக செய்வதில்லை. கழிவறை, குடிநீர் போன்ற அடிப்படை தேவைகளை கூட ஏற்படுத்தி கொடுக்காத அவல நிலை தெற்கு ரயில்வேயில் உள்ளது. மெஷின்கள் நின்றுவிட்டால் பராமரிப்பு பணி காரணமாக பல ரயில்களின் இயக்கம் நிறுத்தப்படும். தமிழர்கள் ரயில்வே துறையில் குறைவாகத்தான் பணியாற்றுகிறார்களா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தெற்கு ரயில்வே தேர்வர்களுக்கு மட்டும்தான் பதிவு செய்கிறார்கள். வடமாநில சகோதரர்கள் அப்படியில்லாமல் அனைத்து ரயில்வேகளிலும் பதிவு செய்கிறார்கள்.
மூன்று ஆப்ஷன்கள் கொடுக்கப்படும் பொழுது வெவ்வேறு ரயில்வேக்களை தேர்வு செய்யலாம். தமிழில் படித்து தேர்வு எழுதுவதாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆங்கிலத்தில் அவர்கள் படித்து எழுதுவதால் சற்று சிரமப்படுகிறார்கள். ஹிந்தியில் வடமாநிலத்தவர்கள் தேர்வு எழுதுவதால் அவர்கள் தாய்மொழி என்பதால் சுலபமாக அதை படித்து தேர்வு எழுத முடிகிறது. யூ பி எஸ் சி தேர்வுக்கு தமிழக அரசு சார்பில் வகுப்புகள் நடத்தப்படுவது போல் ரயில்வே தேர்வுகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கு பயிற்சிகள் அளித்தால் வருங்காலத்தில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக சேர வாய்ப்பு இருக்கு. ரயில்வே தேர்வுகளை எழுதுபவர்களில் வடமாநிலத்தவர்கள்தான் அதிகம். தனியார் துறையில் அதிக சம்பளம் கிடைப்பதால் அதை நோக்கித்தான் பயணிக்கிறார்கள். ரயில்வே துறையில் பணியாற்ற தமிழக இளைஞர்கள் ஆர்வம் குறைவாக உள்ளது என்றார்.
சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியனுடைய டிராக் மெஷின் கிளையின் சார்பாக இன்றைக்கு தென்னக ரயில்வே முழுவதும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு டிராக் மெஷின் ஊழியர்கள் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். சதன் ரயில்வேயிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ ஐயாயிரத்தி எண்பத்தோரு கிலோமீட்டர் இருப்பு பாதை கன்னியாகுமரியிலிருந்து சென்னை தாண்டி கூடூர் வரை அந்த இருப்பு பாதை பல்வேறு கோட்டங்களிலே சுற்றி வருகிறது. அவைகளையெல்லாம் பராமரிக்கின்ற அந்த இயந்திர பிரிவை சேர்ந்தவர்கள் அந்த டிராக் மெஷின் ஊழியர்கள். ஏறத்தாழ நூற்றி முப்பது மிஷின்கள் சதன் ரயில்வே முழுவதும் அன்றாட பராமரிப்பு பணியிலே ஈடுபட்டு அந்த பராமரிப்பு பணியின் காரணமாகத்தான் இன்றைக்கு ரயில்கள் எல்லாம் பாதுகாப்பாக குறித்த நேரத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. அத்தகைய இம்பார்ட்டன்ட் முக்கிய முக்கியமான பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற இந்த சகோதரர்களுடைய பல்வேறு ஜீவாதார பிரச்சனைகளை இந்த தெற்கு ரயில்வே நிர்வாகம் கண்டும் காணாமலும் பல்வேறு கூட்டங்களிலே சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் வலியுறுத்திய பிறகும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த பிரச்சனைகளை கூட அவர்கள் செய்வதாக இல்லை. குறிப்பாக இன்றைக்கு ஒரு முன்னூறு புதிதாக ஜூனியர் இன்ஜினியர் பதவிகள் உருவாக்கப்பட்டன. அந்த பதவிகளை உருவாக்குவதற்காக Southern Railway Mazdoor Union railway board மட்டத்திலே நீண்ட நெடிய போராட்டம் நடத்தி தான் அந்த போ அந்த பதவிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. பதவிகள் உருவாக்கப்பட்ட பிறகு ரயில்வே முழுவதும் சதவிகித அடிப்படையில் சிஆர்சி என்று சொல்லுகின்ற கேடர் ரீஸ்ட்ரக்சரிங் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சதவிகித அடிப்படையிலே ப்ரொமோஷன்லாம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த ஜேஇ எஸ்எஸ்சின்னு சொல்லும் போது அறுபத்தி ஏழு சதவீதம் எஸ்எஸ்சிகள் இருக்க வேண்டும், இருபது முப்பத்தி மூன்று சதவீதம் தான் ஜேஇக்கள் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது அப்படியே தலைகீழாக இன்றைக்கு முப்பத்தி மூன்று பர்சன்ட் எஸ்எஸ்சியும் அறுபத்தி ஏழு பர்சன்ட் ஜேஇயும் இந்த முந்நூறு புதிய பதவிகள் ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக தொடர்ந்து நான்கு ஐந்து ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதை மாற்றி பதவி உயர்வு தர வேண்டும் என்று வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கின்றோம். அதே போல பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக இவர்கள் தங்குகின்ற இடங்கள் சதன் ரயில்வே பூரா மெஷின்லேயே தங்க முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு மிஷினில் வந்து ஒரு மிஷினை இயக்குகின்ற ஒரு எஸ்எஸ்சியும் அவருக்கு உதவியாக ரெண்டு ஜேஇ இருப்பாங்க, ஒரு நான்கு ஐந்து டெக்னீஷியன்கள் இருப்பாங்க. இந்த ஐந்து பேரோ ஆறு பேரோ ஏழு பேரோ அந்த மெஷினில் இரவு பகலாக வேலை செஞ்சுட்டு அவர்கள் வந்து அந்த ஓய்வு நேரத்தை கழிப்பதற்கு அவர்களுக்கு வந்து அந்த மெஷின் நிற்கிற இடத்துல அந்த ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்துலேயோ அல்ல ஷெட்டுலேயோ வந்து ஒரு ஓய்வறை தர வேண்டும். இது வந்து ரயில்வே போர்டு உத்தரவு. இது வந்து இந்த ஓய்வறையில தான் அவர்கள் தங்க வேணும், சமைச்சு சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இந்த தங்குகின்ற இந்த ஓய்வறைகள் எங்கேயுமே முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. தேவைப்படுகிற அளவுக்கு கொடுக்கவும் மாட்டேன்றாங்க. அது கொடுத்த அந்த அந்த ஓய்வறைகளை கூட சரியாக பராமரிக்காமல் அதில் பாம்பும் தேளும் அதில் வந்து புல்லு புதரோட இவங்க வந்து போராடி வாழ வேண்டியிருக்கு. அதிகாரிகளுடைய தங்கு தங்குகின்ற ஓய்வறைகள் ஓஆர்ஹெச் என்று சொல்கின்ற அந்த ஆபீசர்ஸ் ரெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் பல பலன்னு பளிங்கு கற்களாலே புதுப்பிக்கப்பட்டு ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படுது. ஆனால் இந்த ரயில்வே வந்து பாதுகாப்பாக ஓட்டி செல்லுகின்ற நம்முடைய டிராக் மிஷின் ஊழியர்களுடைய தங்குமிடங்கள் கேவலமான முறையிலே பராமரிக்கப்படுகின்றதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்தியா பூரா இவர்களுடைய வேலை நேரம் வந்து ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. ரயில்வேல வந்து எட்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்க, ஆறு மணி நேரம் வேலை செய்கிறவங்க, பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பிரிவும் பிரிச்சிருக்காங்க. இவங்க வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும். இவங்களுக்கு வந்து கண்டினியூவஸ் ரோஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கிளாசிஃபிகேஷனில் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும். ஆனால் மெஷினில் ஏறணும் ஏறினதுக்கப்புறம் அந்த மெஷின் வந்து எங்கே போய் பராமரிப்பு செய்யணுமோ அந்த பராமரிப்பு வேலையை முடிச்சுட்டு வரும்போது அந்த எட்டு மணி நேரங்கிறதெல்லாம் நிச்சயமாக தாண்டிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியாது. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வேணும்னு சொல்லி ரயில்வே போர்டு மட்டத்தில் பேசி இருபத்தோரு நாள் வேலை நாட்கள், மிச்சம் வந்து எட்டு நாட்கள் வந்து ஓய்வு நாட்கள்னு சொல்லி, ஒன்பது நாட்கள் ஓய்வு நாட்கள்னு சொல்லி அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் வந்து ரயில்வே போர்டு கொடுத்துருக்கான். அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் வந்து இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ரயில்வேயும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் சதர்ன் ரயில்வே மட்டும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமலேயே அதை வந்து காலத்தை ஓட்டுறாங்க. காரணம், இங்கே வந்து நிறைய வேக்கன்சி இருக்குது, இங்கே வந்து புதிதாக பதவிகள் உருவாக்கப்பட வேண்டும், நம்பர் ஆஃப் மிஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து நூறு மிஷின், அறுபது மிஷினு, ஐம்பது மிஷினோட இருந்த இந்த அமைப்பு வந்து இன்றைக்கு நூற்றி முப்பது மிஷினாக உயர்ந்திருக்கு. ஸோ அந்த மிஷின் உயர்றதுனால காலி இடங்கள், அந்த பதவிகள் உருவாக்குறதுனால ஏற்படுகின்ற தாமதங்கள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ரோஸ்டரை வந்து கொடுக்காம அவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்முடைய பொதுச் செயலாளர் கண்ணையா அவர்கள் கடந்த ஜிஎம்பி என்னும் கூட்டத்தில் மிக கடுமையாக வாதாடிய பிறகு, ரயில்வே போர்டு பலமுறை செய்ய சொல்லிய பிறகும் சதர்ன் ரயில்வே இதை செய்யாது ஏன்னு சொன்ன பிறகும் மதுரை டிவிஷனில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த மதுரை டிவிஷனுடைய அடிப்படையில் மற்ற எல்லா இடத்துலையும் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. மதுரை டிவிஷனில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணதை திடீர்னு எந்தவித காரணமும் இல்லாமல் முன்னறிவிப்பு இல்லாமல் அதை கடந்த மாதம் நிப்பாட்டிட்டாங்க. அதை இப்போ வந்து அங்கேயும் வந்து இருபத்தொரு நாள் இல்லைங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வந்து மிக வன்மையாக சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் கண்டிப்பதுடன் இதையெல்லாம் வந்து சரி செய்யாவிட்டால், குறிப்பாக இந்த சிஆர்சி பதவி உயர்வு, இந்த இருபத்தோரு நாள் ரோஸ்டர், அதுக்கப்புறம் வந்து இங்கே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் பணியாற்றுகின்ற இந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி நூறு பேர் வந்து வடமாநில சகோதரர்கள், பிற மாநில சகோதரர்கள் தான் இருக்காங்க.